எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளைக்குறித்துத் தேவ எச்சரிப்புப்பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை இரட்சிப்பதற்குப் பேழையை உண்டுபண்ணினான். அதினாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்தரவாளியானான்.
நோவா தன் குடும்பத்தை பாதுகாக்க பல வருஷங்களாக பேழையை கட்டினார் என்பதை வேதத்திலிருந்து நாங்கள் அறிகிறோம். நோவாவின் காலம் வரைக்கும் மழை என்றால் வானத்திலிருந்து தண்ணீர் துளிகளாய் பூமியிலே விழும் என்று சொன்னால் எல்லாருக்கும் நம்ப முடியாத ஒரு காரியமாய் இருந்தது. ஏனென்றால் மழை அந்த காலத்திலே பூமியிலே பெய்யவில்லை. நீங்களும் உங்கள் குடும்பத்தை பாதுகாக்க தேவன் சொன்னபடி பேழையை கட்டி எழுப்புங்கள். நீங்கள் அப்படி ஒரு காரியத்தை எதை தேவன் சொல்லுகிறாரோ அதை நீங்கள் செய்து கொண்டால் மாத்திரமே இந்த கடைசி கால உபத்திரவத்திலே, இந்த கடைசி காலத்துல வருகிற வஞ்சகங்கள்லே, இந்த கடைசி காலத்துல வருகிற எல்லா தீங்குகள்ல இருந்தும் பொல்லாப்புகள்ல இருந்தும் நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். தேவன் சொல்லாமல் பேழையை கட்டினால் அதில் ஓட்டை விழுந்து அமிழ்ந்து போய்விடும். இன்று சபைகள் இப்படித்தான் இருக்கின்றன. தேவன் சொல்லாமல் சபையை கட்டி உலகத்துக்குள்ளும் பாவத்துக்குள்ளும் அமிழ்ந்து போய் விட்டார்கள் ஜனங்கள். காரணம், நோவாக்கு எப்படி பேழை கட்ட வேணும், எவ்வளவு நீளம், எவ்வளவு அகலம், எவ்வளவு உயரம், அது என்ன மரம், எப்படி என்றதை குறிச்செல்லாம் ஆண்டவர் நோவாவோடு பேசினார். அதன் பிற்பாடுதான் அந்த பிரமாணங்களின்படி அவர் பேழையை கட்ட விரும்பினார். ஆனா இன்று அவர் சபை கட்டுகிறார் என்று இவரும் கட்டுகிறார், அவர் பிரசங்கம் பண்ணுறார் என்று இவரும் பண்ணுகிறார், அவர் தீர்க்கதரிசனம் சொல்றார் என்று இவரும் சொல்றாரு. எல்லாம் என்னவென்றால் தங்களுடைய சுய சித்தத்தின்படியும் சுய விருப்பத்தின்படியும் சுய பலத்திலே செய்கிறார்கள். அவர்கள் செய்தால் நாங்கள் செய்யக்கூடாதா என்று கேட்கிறார்கள். மோசைக்கு ஆரோனுக்கும் எதிராய் கோராகு எழும்பினது போல இவர்களும் எழும்பி கட்டுகிறார்கள். இது தேவனுடைய கோபாக்கினைக்குள்ளே அகப்பட்டு போய்விடும். நோவாவின் பேழை மிதந்த நாட்கள் ஒரு வருஷமும் ஒரு மாதமும் 20 நாளுமாகும். ஆனால் நோவாவுடைய பேழை அரராத் மலையிலே வந்து கடைசியிலே தங்கிற்று. அந்த மலை தான் கடைசி உயரமான மலையா இருந்துச்சு அந்த நாட்களிலே. அந்த மலையினுடைய மேலே 7 மீட்டர் உயரம் வரைக்கும் தண்ணீர் நின்றதென்று வேதம் சொல்லுகிறது. அந்த 7 மீட்டர் உயரம் வரையும் தண்ணீர் ஏன் நின்றது?
மலைகளை எல்லாம் மூடி அதற்கு மேலே 7 மீட்டர் உயரம் வரையும் தண்ணீர் நின்றதாம். அடுத்தது இந்த வெள்ளம் ஒரு வருஷமும் ஒரு மாதமும் 20 நாளும் நின்றதாம். ஏன் என்கிற கேள்விகள் உண்டு. நோவாவின் நாட்களிலே ராட்சதர்கள் பூமியில் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ராட்சதர்கள் பூமியிலே இருந்ததினாலே இவர்களுடைய உயரம் 7 மீட்டருக்குள்ளே இருந்தது. அதனால தான் கடைசி மலை உச்சியில இருந்து 7 மீட்டர் உயரம் வரைக்கும் தண்ணீர் இருந்தது. மழை பெய்ய பெய்ய வெள்ளம் பெருக பெருக இந்த ராட்சதர்கள் ஓடி ஓடி மலைகள் அங்கு இங்கு என்று ஏறி அவர்கள் மிகவும் பலமுள்ள பராக்கிரமசாலிகளாய் இருந்தார்கள். ஓடி ஓடி கடைசி உயரமான மலையிலே அவர்கள் ஏறினார்கள். அதற்கு மேலேயும் 7 மீட்டர் உயரத்துக்கு தண்ணீர் வந்ததுனால அதற்கு மேலே இவர்கள் தாவி தப்பி போவதற்கு எந்த வழியும் இல்லாதனால ராட்சதர்களை கொல்லும்படியாய் 7 மீட்டர் மலையின் உச்சிக்கு மேலே தண்ணீரை ஆண்டவர் கொண்டு வந்தார். மனிதர்கள் மரிப்பதற்கு ஒரு 3 நிமிஷம், 4 நிமிஷம், 5 நிமிஷம் போதும், தண்ணீரிலே அமிழ்ந்து போய்விடுவார்கள். ராட்சதர்களை அவ்வளவு இலகுவாய் கொல்ல முடியல. ராட்சதர்கள் பராக்கிரமசாலிகளாய் இருந்தார்கள். ஆதலால் ஒரு வருஷமும் ஒரு மாதமும் 20 நாட்களும் இந்த வெள்ளம் தங்கியிருந்து பல காரியங்களை ராட்சதர்களுக்கும் பிசாசுகளுக்கும் எதிரான காரியங்களை தேவன் செய்து முடித்திருக்கிறார் என்று ஆராய்ச்சி குறிப்புகளிலே கவனிக்கக்கூடியதாயிருக்கிறது. இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். ஏசாயா 59ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார்.
சாத்தான் கொண்டு வரும் பிரச்சனைகள் வெள்ளமாக இருக்கும். கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனைகளுக்கு மேலே கிறிஸ்தவர்களும் பிரச்சனைகளுக்கு மேலே மிதக்கின்றவர்களாய் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் சபை என்னும் பேழை கடைசி காலத்தில் மிகவும் அவசியமாயிருக்கின்றது. சாத்தான் வெள்ளமாக வந்தால் எங்கள் குடும்பம் பேழைக்குள் இருக்குமானால் சாத்தானால் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் பேழை வெள்ளத்துக்குள் அமர்ந்து விடாமல் மிதக்கும். ஆகவே நோவாவுடைய நாட்களில் வந்த அத்தனை பிரச்சனைகளையும் நோவாவுடைய பேழை மிதந்தது. ஒரு பிரச்சனையாலேயும் ஒரு வெள்ளத்தினாலேயும் ஒரு சூழ்நிலையாலேயும் நோவாவை, நோவாவுடைய குடும்பத்தை, நோவாவுடைய பேழைக்குள் இருந்தவர்களையும் பிசாசினாலேயும் எதுவும் செய்ய முடியவில்லை. இந்த உலகத்து மனிதர்களாலேயும் எதுவும் செய்ய முடியாமல் போயிற்று. வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்பது சபையை சாத்தானின் வெள்ளங்களால் மேற்கொள்ள முடியாதபடி அந்த வெள்ளத்துக்கு மேலேயே சபை என்னும் பேழையை ஆவியானவர் மிதக்க பண்ணி ஜெயித்து விடுவார் என்று பார்க்கிறோம். இந்த கல்லு மேலே என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவதில்லை என்று இயேசு சொன்னார். அதே போல பிசாசினால வருகிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மனுஷர்களால் வர்ற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சபையை அவைகளால் வீழ்த்த முடியாது, சபையை அசைக்க முடியாது. சபை இயேசு கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறது. சபை இயேசு கிறிஸ்து தம்முடைய சுய இரத்தத்தை, அதாவது சொந்த இரத்தத்தை சிந்தி சம்பாதித்து வைத்திருக்கிறார். சில சபை குடும்ப பேழைக்குள் ஓட்டை ஏற்பட்டதால் சாத்தான் வெள்ளமாக உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக புகுந்து இப்போது பேழையை தாழ பண்ண பார்க்கின்றான். அதாவது அந்த குடும்பங்களை பிரிக்கவும் அழிக்கவும் போகின்றான். மனந்திரும்புங்கள், சாத்தானுக்கு இடம் கொடுக்காதிருங்கள். அதாவது தேவன் சொல்லாமல் கட்டிய பேழைகள், தேவன் சொல்லி கட்டுகிற சபைகள் வேறு, தேவன் சொல்லாமல் கட்டுகிற சபைகள் வேறு. இப்படி கட்டுகிற சபைக்குள்ள ஓட்டைகள் படகுகளை ஏற்படும் போது, அந்த பேழையில ஏற்படும் போது தண்ணீர் உள்ளே வந்து அதை உள்ளே அந்த வெள்ளமாய் அது மாறி தண்ணி பிரவாகித்து உள்ளே ஓடி கடைசியிலே அந்த பேழை அமர்ந்து போய்விடும். அதே போல சபை மக்களை பிசாசு அழித்து விடுவான். ஆதலால் இந்த காரியங்களிலே கவனமா இருக்கணும். ஒருவேளை உங்களோட குடும்பத்துல, உங்களோட சபைங்கிற பேழையில, உங்களோட குடும்பம்ங்கிற பேழையில ஒருவேளை சாத்தான் ஓட்டைகளை போடுவான். பாவ ஓட்டைகள், அசுத்த ஓட்டைகள், கோபம் என்கிற ஓட்டைகள், கசப்பு என்கிற ஓட்டைகள், பெருமை என்கிற ஓட்டைகள், எரிச்சல் என்கிற ஓட்டைகள், மன்னியாமை என்கிற ஓட்டைகள், இச்சைகள் என்கிற ஓட்டைகளை போடும்போது அதற்குள்ளாலே அந்த தண்ணி உள்ளே புகுந்து தண்ணீர் படகிலே நிரம்பி அந்த பேழையை அமர்ந்து போக பண்ணிவிடும். நோவா தேவன் சொன்னபடி கட்டின பேழையாய் இருக்கிறபடியினால் அதற்குள்ள தண்ணீர் உள்ளே புக முடியவில்லை. தண்ணீர்னால அந்த பேழையை அழிக்க முடியவில்லை. சத்துரு நோவா குடும்பத்தை அழித்து விட்டுறலாம் என்று முயற்சித்தாலும் அவனால முடியாது. அதே போல உங்களோட குடும்பத்தை, உங்களோட சபையை சாத்தான் எப்பவும் கொல்லவும் அழிக்கவும் தேடுகிறவனாய் பின்தொடர்கிறான். ஆனால் அவனால் அழிக்க முடியாதபடி நீங்க பாதுகாக்கப்பட வேண்டுமானால் தேவன் உங்களுக்கு சொன்னால் மாத்திரம் ஊழியம் செய்யுங்கள். தேவன் சொன்னால் மாத்திரம் சபையை கட்டுங்கள். தேவன் சொல்லாததை மற்றவர்கள் செய்கிறார்கள் என்று பார்த்து நீங்க சபை கட்ட ஆரம்பித்தால் நீங்கள் அமர்ந்து போவது நிச்சயம். சில சபை குடும்பங்கள் என்னும் பேழை சாத்தானின் வெள்ளத்துக்குள் தாண்டு போனதால் அந்த குடும்பங்கள் கரை சேர்வதற்காய் நீந்தி போராடி கொண்டிருக்கின்றன. அதாவது தேவன் சொல்லாமல் சுய விருப்பத்தில் கட்டிய சபையில் போய் சேர்ந்த ஜனங்களின் நிலைமையை இது குறிக்கிறது. கடலிலே ஒரு படகு போகிறது. அந்த படகு சமுத்திரத்திலே அமிழ்ந்து விட்டது. ஜனங்கள் அந்த கடல் தண்ணீரிலே நீந்தி கொண்டிருக்கிறார்கள். கரை சேர முடிய போராடி கொண்டிருக்கிறார்கள். இது என்னவென்றால், இதைத்தான் இந்த காரியத்தில் இந்த பேழையிலே எடுத்துக்கொள்ள வேண்டிய பகுதியா இருக்கிறது.
தேவன் சொல்லாமல் தங்கள் சுய விருப்பத்தில் கட்டிய சபை என்கிற பேழை இல்ல போய் சேருகிற ஜனங்களுடைய நிலைமை இது குறிக்கிறது. ஏண்டா இந்த சபைக்கு வந்தேன், ஏன் இந்த சபைக்கு போனேன், இந்த சபை முன்பு இருந்ததை விட மோசமா இருக்குது, இப்படி இருக்கிறது, ஆரம்பத்தில் இவர்கள் நல்லா இருந்தார்களே, இன்றைக்கு இப்படி போய்விட்டதே இந்த சபை என்று சொல்லி நீங்க நினைத்து வருந்தி உயிருக்கு போராடுற ஒரு ஸ்தலமாய் நீங்க அதை மாற்றிக்கொள்வீர்கள். அந்த சபையிலே ஜனங்கள் ஜீவனுக்கு போராடுகிற நீந்தி கரையிற ஒரு மனிதன் உயிருக்கு காப்பாற்ற துடிக்கிறது போல் அந்த சபைக்கு போய் சேர்ந்த பிற்பாடு வியாதி கழுத்தை பிடித்து நெரிக்கும், பாவம், சாபம், பிசாசுகளுடைய தொல்லைகள் உங்களை நெருக்கி உயிருக்கு போராடுகிற ஒரு நிலைக்குள் அந்த சபைக்கு போன போது உங்களை தள்ளிவிடுமானால் தெரிந்து கொள்ளுங்கள், இது தங்களுடைய சுய விருப்பத்தில் தொடங்கின சபை அன்றி தேவன் சொன்னால் கட்டா விரும்பாத, தேவன் பேசாத சபையை இவர்கள் கட்டி இவர்கள் தங்களுக்கு பேருண்டாக பண்ணி நிம்ரோத் எப்படி பாபேல கட்டினானோ அப்படி செய்த ஒரு சபை இது. ஆகவே இது பாபேல் சபை. இதில் இருக்கிறவன் அழிஞ்சுதான் ஆக வேண்டும் அல்லது சிதறுண்டுதான் போக வேண்டும் என்பது போல அதனுடைய முடிவு வந்துவிடும். வெள்ளம் வந்தும் சபை பேழைக்குள் ஜனங்கள் பிரவேசிக்காவிட்டால் வாழ்க்கையில் சுவிசேஷத்தை கேட்டும் பிரச்சனைகள் வந்தும் சபைக்கு வராதவர்களை இது குறிக்கின்றது. வெள்ளம் வரப்போகிறது, பிரச்சனை வரப்போகிறது, உபத்திரவம் வரப்போகிறது, கொள்ளை நோய் வரப்போகிறது, பல பாடுகள் வரப்போகிறது என்று தேவன் எச்சரித்தும் ஜனங்கள் அதுக்கு தப்பிக்கொள்ளும்படி தேவனுடைய சபைங்கிற பேழைக்குள்ள வராமல் அது வந்தால் பார்த்து கொள்ளுவோம் வர்ற நேரத்தில் என்று சொல்லி அவர்கள் இருப்பார்களானால் அவர்களும் இந்த பேழைக்குள்ளே சேராததுனால அந்த வெள்ளத்திலே அடிபட்டு அன்று நோவாவுடைய நாட்கள்ல அந்த ஜனங்களெல்லாம் மரித்து போனது போல இவர்களுடைய முடிவும் போய்விடும். சுவிசேஷத்தை கேட்டும் அதற்கு கீழ்ப்படியாதவர்களுடைய வாழ்க்கை அப்படியாயிருக்கும். சிலர் பல வருஷமாக பேழையை கட்டியும் வெறும் பேழை மிதக்கின்றது. பேழையை கட்டியவர்கள் தண்ணீருக்குள் அமிழ்ந்து விட்டார்கள். அதாவது சபையை மூடிவிட்டு பாவத்துக்குள் அமிழ்ந்து போய்விட்டவர்களை குறிக்கிறது. கடைசியில் சபையை விட்டு ஊழியத்தை விட்டு போய் பாவத்தில் விழுந்தவர்களாக இவர்கள் மாறிக்கின்றார்கள். இன்றைய நாட்களில் சபைகளின் பரிதாப நிலைகளிலே இதுவும் ஒன்று. சில சபை பேழை வெள்ளத்துக்கு மேல் அங்கும் இங்குமாய் ஆடி குலுங்கி கொண்டிருக்கிறது. காரணம், சபை என்னும் பேழைக்குள் சண்டைகள் பிரிவினைகள் நடக்கின்றன. சபைக்குள்ளே யுத்தங்கள் நடக்கும்போது, சபைக்குள்ளே கலகங்கள் வெடிக்கும் போது, சபைக்குள்ளே போராட்டங்கள் நடக்கும்போது அங்கே ஒரு காரியம் நடக்கிறது. என்ன காரியம் என்று சொன்னால் அதை கவனித்து பாருங்கள்.
அந்த காரியத்தினுடைய காரியம் சபைக்குள்ளே வாக்குவாதங்கள், யுத்தங்கள், குழப்பங்கள், கலகங்கள், பிரச்சனைகள் சபைக்குள்ளே ஏற்படும் போது, ஜனங்கள் அங்கே தத்தளிக்கும் போது இப்படிப்பட்ட காரியங்கள் வருகிறது. பேழை குலுங்குகிறது, சபை கலங்குகிறது, தடுமாறுகிறது. சிறிய ரக கப்பல்களில் ஏறுவீர்களானால் சுற்றி பார்ப்பதற்கு அந்த ஆறுகளை, அந்த நதிகளை பார்ப்பீர்கள் போகுமானால் அந்த கப்பலுக்குள்ளே நீங்கள் ஏற போகும்போது எல்லாரும் ஒரு சைட்டில் குவிந்து நிற்க அவர்கள் விடமாட்டார்கள். ரெண்டு பக்கம் சமனா நிற்க வேண்டும். இல்லாவிட்டால் படகு அல்லது அந்த சின்ன கப்பல் கவிழ்ந்து போய்விடும் தண்ணீருக்குள்ளே. அதே போல சபைக்குள்ளே பிரச்சனை என்று ஒரு பக்கத்தில் ஜனங்கள் குவிவார்களானால், இன்னொரு பக்கத்தில் கொஞ்சம் பேர் இருப்பார்களானால் இந்த படகு தண்ணீருக்குள்ளே கவிழ்ந்து விடும். இந்த சபை அப்படியே கவிழ்ந்து போய்விடும், சபை உடைந்து போய்விடும், சபை நொறுங்கி போய்விடும், சபையினுடைய எதிர்காலம் இருளாகிவிடும். இன்றைக்கு அப்படித்தான் சபைகளை உடைத்து கொண்டு போய் சபையிலிருந்து போய் வேறு சபைகளை கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி தொடங்கி மற்ற சபைகளில் இருந்த ஜனங்களையும் அதுக்குள்ளே இழுத்து தாங்களும் இருந்த சபையில் இருக்கிற ஜனங்களை கூட்டிக் கொண்டு போய் சபைகளை தொடங்கி படகு கவிழ்ந்து ஜனங்கள் கடலிலே மாண்டு போனது போல எல்லாரும் நித்திய ஜீவனை இழந்து நித்திய பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகாதபடி பாதாளத்துக்குள்ளே இந்த ஆத்துமாக்களை கொண்டு கொட்டும்படி இப்படிப்பட்ட சபைகளை தொடங்குகிற ஊழியர்களை சாத்தான் தன்னுடைய ஏஜென்ட்டுகளாக வைத்திருக்கிறான். இந்த ஏஜென்ட்டுகள் ஜனங்களை கொண்டு போய் பரலோகத்துக்கு போக இருந்த ஜனங்களை தந்திரமாய் வஞ்சித்து தங்களுடைய சுய லாபத்துக்காய் இழுத்து கொண்டு போய் தாங்களும் ஒரு சபை கட்ட வேணும், பேழை கட்ட வேணும் என்று கொண்டு போய் அவர்கள் எல்லாரையும் சாத்தாண்ட கையில் ஒப்பு கொடுத்து சாத்தான் இந்த ஆத்துமாக்களை அழித்து கொன்று நரக பாதாளங்களிலே தள்ளிவிடுகிறான். அதன் பிற்பாடுதான் இவர்கள் மரித்த பிற்பாடுதான் இந்த ஊழியர்களுக்கு தெரியும் தாங்கள் சாத்தானுடைய ஊழியக்காரனாய் இருந்தோமே அன்றி தேவ ஊழியக்காரனாய் இருக்கவில்லை என்பது. ஆதலால் சபைகளை உடைத்து கொண்டு போய் சபை கட்டுகிறவர்கள், சபையில் இருக்கிறவர்களை வஞ்சித்து இழுத்து கூட்டி கொண்டு போய் இந்த சபை சரியில்லை வாங்க நாங்கள் ஒரு சபை கட்டுவோம் என்று கட்டுகிறவர்களை நம்பி போகாதிருங்கள். இவர்கள் உங்களுடைய ஆத்மாவை நித்திய நரகத்துக்கு நேராகவும் பாதாளத்துக்கு நேராகவும் வழி நடத்துகிற சாத்தானுடைய ஊழியர்களாய் சில நேரம் இவர்கள் சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டு போக அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆதலால் நான் அழைத்த ஊழியத்துக்கு பவுலையும் பர்னபாவையும் பிரித்து விடுங்கள் என்று கர்த்தர் சபையில சொல்லி அப்படி ஊழியர்களை அனுப்பினால் அவர்களோடு உங்களையும் போகும்படி கர்த்தர் அனுப்பினால் நீங்க போகலாம். மற்றும்படி போகிறது எல்லாம் ஒரு பித்தலாட்டமாய் இருக்கிறது. மனிதன் தன்னுடைய மாம்சத்தை நிலைநாட்ட விரும்புகிறான். ஜனங்களை சாத்தான் வஞ்சித்து இழுத்து ஆசைகளை காட்டி அவங்களை வெளியே கொண்டு வந்து சபைகளை ஸ்தாபிக்க பண்ணி அந்த சபையிலே அவர்கள் தங்களை தாங்களே அபிஷேகம் பண்ணி கொண்டு அல்லது தங்களுக்கு இஷ்டமானவர்களை கூப்பிட்டு அபிஷேகம் பண்ணி கொண்டு, தேவன் எங்களை அழைத்தார், அபிஷேகம் பண்ணார், நாங்கள் டிரைவர், நாங்கள் டாக்டர், நாங்கள் டாக்டர், நாங்கள் நர்ஸ் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் இந்த ஊழியங்களை செய்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் சாத்தானுடைய கை கூலிகளாய் இருப்பார்கள். தேவனுடைய ஜனமே, இந்த கடைசி காலத்திலே வஞ்சிக்கப்படாதிருங்கள். வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடாதிருங்கள். சகலத்தை சோதித்து ஆராய்ந்து பார்த்து வேத வசனத்துக்கு ஏற்றபடி இவங்க இருக்கிறார்களா என்று கவனித்து பார்த்து அவர்களை பின்பற்றுங்கள். இல்லாவிட்டால் உங்களுடைய முடிவும் பரிதாபமாய் போய்விடும். உங்களை அழைத்து கொண்டு போகிறவர்கள் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போறதுக்குரியவர்கள் அல்ல. ஏனென்றால் அவர்கள் பரலோகத்தை விட்டு பாதாளத்தை நோக்கி பிரயாணம் செய்கிற ஒரு கூட்டத்தினர். ஆகவே கடைசி காலத்திலே கவனமாயிருங்கள். நீங்கள் இருக்கிற சபையிலே தேவன் அங்கே குறைவுகள் இருக்கலாம். அவைகளை தேவன் நிறைவாக்கும்படி, சபையிலே பரிசுத்த குறைவு இருக்குமானால் தேவன் அவைகளை பரிசுத்தப்படுத்தும்படி தேவ சமூகத்தில போராடி ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுடைய சபையை தேவன் கட்ட சொன்ன சபையாய் அது இருக்குமானால் நீங்க இருக்கிற சபை அதை அவர் பரிசுத்தப்படுத்தி சீர்படுத்தி தருவார். நீங்க இருக்கிற சபை தேவன் கட்ட சொல்லாத பேழையாய் இருக்குமானால் நீங்கள் அவைகளுக்குள்ளே பிரவேசித்து இருந்தது உங்களுடைய நாட்களை விருதாவாக்கினதா இருக்கும். வெள்ளம் வரும்போது, பெருமழை சொரியும் போதுதான் உங்களுடைய முடிவு தெரியும். கடைசியிலே இந்த உலகத்திலே நீங்க கைவிடப்பட்டவர்களாய் போய்விடாதபடி, உங்களுடைய நித்திய ஜீவனை இழந்து விடாதபடிக்கு பொய்களை மாய்மாலங்களை நம்பி கள்ள உபதேசங்களுக்குள்ள சிக்கி விடாதபடி உங்களை காத்து கொள்ள கடவீர்கள். இன்றைய நாட்களிலே சில குடும்ப பேழைகளுக்குள் வெள்ளம் உள்ள பிரவேசிக்க முடியாமல் அடைக்கப்பட்டிருப்பதால் வெள்ளம் அடித்து செல்ல முயற்சிக்கின்றது. உங்களோட குடும்ப வாழ்க்கையை வெள்ளம் அடித்து செல்ல பார்க்கிறது. பிசாசு கொண்டு வருகிற வெள்ளங்கள் அடித்து செல்ல பார்க்கிறது. பிசாசு உங்களோட வாழ்க்கையை உடைக்க நொறுக்க விரும்புகிறான். உங்களோட பேழைகளை வெள்ளம் அடித்து கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு அமிழ்த்தி விடும் அல்லது அழித்து விடும். அதுக்குள்ள இருக்கிற நீங்களும் அழிந்து போய்விடுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இந்த உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. ஆதலால் பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்கிறவர்களே, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பதை கவனியுங்கள். உங்களை நடத்துகிற ஊழியர்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எந்த சபையை உடைத்து கொண்டு வந்தவர்கள் என்பதை கவனியுங்கள். இவர்கள் செய்கிற ஊழியங்கள் தேவனுக்கு பிரியமானதா என்று கவனித்து பாருங்கள். இல்லை, தங்களுடைய மனைவியை பரிசுத்த ஆவியானவர் என்று நினைத்து மனைவி சொல்லுவதை செய்து கொண்டிருக்கிற ஊழியர்களா என்று கவனியுங்கள். அவர்கள் எங்கு இருக்கிறார்கள்? தங்களுடைய குடும்பத்தை ஊழியத்திலே வைத்து தங்களுடைய சபை நாங்க கட்டின சபை என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறார்களா என்பதை நீங்கள் சோதித்து ஆராய்ந்து பாருங்கள். பழைய ஏற்பாட்டிலே ஆரோனுடைய சந்ததியார் அந்த ஊழியங்களை செய்தார்கள். புதிய ஏற்பாட்டிலே அப்படி ஒரு ஊழியம் வரவில்லை. புதிய ஏற்பாட்டிலே கர்த்தர் யாரை தெரிந்து கொள்ளுகிறாரோ அவர்களை கொண்டே ஆரோனை போல் அழைக்கப்பட்டால் ஒழிய இந்த கனமான ஊழியத்தை செய்ய முடியாது என்று சொன்னது போல, தேவன் அழைக்காமல் சபையை கட்டுகிறவர்களும் ஊழியம் செய்கிறவர்களுக்கும் முடிவு ஐயோ. ஆகவே நீங்கள் அப்படி செய்யாதபடிக்கு தேவன் உங்களோட ஊழியர்களை அழைத்து இருக்கிறாரா? உங்களோட சபை தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதா? தேவன் சொல்லித்தான் கட்டப்பட்டதா? இல்லை போட்டிக்காய் கட்டப்பட்டதா? சுய லாபத்துக்காய் கட்டப்பட்டதா? தங்களுக்கென்று ஒரு சபை வேண்டும் என்று கட்டப்பட்டதா என்பதை கவனித்து பார்த்து உங்களுடைய நித்திய வழியை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தரோடு இணைந்திருங்கள், ஜெபத்திலே இருங்கள், தேவனோடு இடைப்பட்டு தேவ சத்தத்தை கேட்டு உங்களுடைய காரியங்களை செய்ய கடவீர்கள். ஆமென்.